ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் மன அழுத்தம் மேலும் மன இறுக்கத்தை வெற்றி கொள்ளுதல் என்பதை பற்றி பாகம் 3இல் பார்க்கலாம். சில நேரங்களில் நாம் சுமந்து கொண்டுள்ள அழுத்தம் நாம் இருக்கும் சூழ்நிலையை சார்ந்ததாக இருக்கும். சில நேரங்களில் நாம் ஒரு சூழ்நிலையின் அழுத்தத்தை இன்னொரு சூழ்நிலைக்கு எடுத்து செல்கிறோம். அதாவது ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாத அழுத்தங்கள். இது நாள் முழுவதுமே கூட தொடர்கிறது. அடுத்தடுத்த நாளுக்கும் தொடர்ந்து வருகிறது. இந்த அழுத்தங்கள் மன எண்ணங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. அந்த எண்ணங்களை நாம் மனதில் சுமந்து செல்கின்றோம். இது நம்முடைய திறமையை கண்டறியும் மற்றும் தீர்மானிக்கும் சக்தியை குறைக்கிறது. அப்படிப்பட்ட மனநிலையில் நம்மிடமிருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் நாம் செய்கின்ற செயல்களும் சரியில்லாததாகவும் சக்தி குறைவானதாகவும் தெளிவில்லாததாகவும் இருக்கும். மன அழுத்த சமன்பாட்டின்படி முதல் செய்தியில் பகிரப்பட்டுள்ளது. நாம் நம்முடைய உணர்வுகளின் முதுகில் அழுத்தத்தின் பைகளை சுமந்து கொண்டிருக்கவில்லை தானே என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய தவறான நம்பிக்கைகளை மாற்ற வேண்டும். அவைதான் நமது மன அழுத்தத்திற்கு ஆணிவேராக இருக்கின்றன. அதே நேரத்தில் பல்வேறு வாழ்க்கை சக்தியை எதிர்நோக்குவதற்கான திறனையும் நாம் அதிகரித்து கொள்ள வேண்டும். வெற்றி என்றால் என்ன? தோல்வி என்றால் என்ன? ஜெயிப்பது என்றால் என்ன? இழப்பது என்றால் என்ன என்பதை பற்றிய நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையிலான எண்ணங்களை நாம் சுமந்து செல்கின்றோம். அந்த நம்பிக்கைகளை சத்தியம் என்று நாம் நினைத்தாலும் அவை சத்தியம் அல்ல. அவை நம்முடைய சத்தியத்தின் உணர்வின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தி மன அழுத்தத்தினுடைய உணர்வை உருவாக்குகின்றன. அதே நேரத்தில் சத்தியம் என்பது நமது நம்பிக்கையை விட மிகவும் ஆழமானது. சகித்து கொள்வதற்கும் வாழ்க்கையின் சக்திகளை எதிர்ப்பதற்கும் தேவையான மனோபலத்தை அதிகரித்து கொள்வதற்கு முக்கியமான கருவியாக தியானம் செயல்படுகிறது. ஆன்மீக ஞானம் நமது நம்பிக்கையை சரி செய்து கொள்வதற்கு தேவையான முக்கியமான கருவியாக இருக்கின்றது. எனவே மன அழுத்தம் அடையும் நேரங்களில் தன்னை ஒரு நிமிடத்திற்கு நிறுத்த வேண்டும். எண்ணங்களை கவனிக்க வேண்டும். பிறகு பின்னோக்கி செல்ல வேண்டும். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நமக்கு உருவாகுகிற எண்ணங்களுக்கு அடிப்படையான நமது நம்பிக்கைகளை சோதனை செய்ய வேண்டும். அதன் பிறகு ஆன்மீக ஞானத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும் பலம் மற்றும் தெளிவு மூலமாக அந்த நம்பிக்கைகளை மாற்ற வேண்டும்.
ஒருமுறை நமது நம்பிக்கையை அமைப்பை மாற்றிவிட்டால் எண்ணங்கள் தானாகவே மாறிவிடும். நான் சரியான நேரத்தில் வரவில்லை என்றால், இந்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கவில்லை என்றால், என்னுடைய அடுத்த பதவி உயர்வை நான் இழந்து விடுவேன். என்னுடைய பணத்தை முதலீடு செய்து அதை நான் இழந்துவிட்டேன் என்றால், என்னுடைய குடும்பத்தினரின் மதிப்பை நான் இழந்துவிட்டேன் என்றால் என்று எப்போதும் நாம் உருவாக்கும் இது போன்ற எண்ணங்களை பாதுகாப்பு, பயமற்ற தன்மை, பொறுமை, அமைதி, நம்பிக்கை, உறுதி போன்றவை நிறைந்த நேர்மறையான எண்ணங்களாக மாற்ற வேண்டும். ஓம் சாந்தி.